Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ஆன்மீக தாள்களும் ஒரு ஜோதிட தாள்களும் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாருக்கு பார்க்க போகிறோன்னா ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். வாங்க என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்களா. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 11வது மாதமான நவம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் தற்போது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆன்மீக சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான நாள் ஒன்று வந்தது. அது என்னைக்குன்னா நவம்பருடைய 5ஆம் தேதி. நவம்பருடைய 5ஆம் தேதி ஐப்பசியுடைய பௌர்ணமியானது வந்திருக்கு. இந்த பௌர்ணமியுடைய சூத காலமானது அடுத்த சில வாரங்களுக்கு இருக்குது. அடுத்த சில நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பௌர்ணமினால சில சிறப்பு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி குறிப்பிடப்பட்ட சிறப்பு பலன்களை தான் இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்கு பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகநிலைகள் இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி கிரகமாற்றங்கள் ஏற்பட போகுது, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பையும் முக்கியத்துவத்தையும் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு இந்த பௌர்ணமி பற்றி தெரியாமல் இருக்குது. ஆக்சுவலி இந்த பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. இந்த பௌர்ணமியுடைய சிறப்பை பற்றி முதல்ல கண்டிப்பாக அனைவருமே தெரிந்து கொள்ளணும். அதனால் ரிஷப ராசிக்காரங்க முதல்ல இந்த ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கிரகநிலைகள் அப்புறம் கிரகமாற்றங்கள் என்னங்கிறதோடு உங்களுக்கான பலன்களை உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவே பார்க்கலாம். சரி வாங்க ஐப்பசி பௌர்ணமியுடைய சிறப்பை பார்க்கலாம். ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை தரிசித்தால் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய வரை சோறு கிடைக்கும். எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி ஒரு ஜான் வயிறுக்கு உணவு அவசியமானது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். எனவே தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று இன்றும் நாம் சொல்லுவோம். நம்ம உண்ணக்கூடிய அந்த அன்னமே ஆண்டவன், அவனே அன்னத்தின் வடிவில் இருக்கிறான். இறைவனே நமக்கு படியளப்பவன். இந்த மாதிரி அன்னத்துக்கு முக்கியத்துவத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் இதனாலேயே தனி சிறப்பு இருக்குது. இந்த நாள் தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளோடு முழு பொலிவோடு தோன்றுவார். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தின் போது சந்திரன் பூமிக்கு நெருக்கமாக வந்து அதிக பொலிவோடு தோன்றுவார். திங்கள் முடிசூடியவர்களுக்கு மதி முழுமையான ஒளியோடு இருக்கக்கூடிய நாளில் ஸோ சிறப்பு வழிபாடு செய்வது சிறப்பாக அமைகிறது.
நவக்கிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி என்பதால் இந்த சிறப்பு வழிபாட்டில் ஈசனுக்கு அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. இந்த அன்ன அபிஷேகத்தை தரிசனம் செய்து உணவை சாப்பிட்டால் அன்னதோஷம் அன்ன துவாதோஷம் இதெல்லாம் நமக்கு இருந்ததுன்னா நீங்கோ. அன்னம் பரபிரம்மம் என்று கூறி உணவை இறைவனாக பாவித்து நம்மளுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்னத்துக்கு முக்கியத்துவம் இந்து தர்மத்தில் குறிப்பிடப்படுது. உடலை வளர்ப்பது மட்டும் இல்லாமல் உள்ளத்தையும் வளர்ப்பது அன்னம் மட்டும்தான். கல்லினுள் வாழும் தேரை முதல் கர்ப்பப்பையில் வளரும் உயிர் வரை அனைத்து உயிர்களுக்கும் உணவு அளிப்பவன் அந்த ஈசன். அதனால் அன்னத்தை பற்றி அகமன்னத்தில் நிறைய சாம வேதத்தில் அதை பற்றி குறிப்பிடப்படுகிறது. எங்குமே நிறைந்திருக்கக்கூடிய பரம்பொருள் அன்னத்தின் வடிவில் இருக்கிறான் என்பது தான் அன்னத்துக்கு அபிஷேகத்துக்கான பொருளே. அன்னம்தான் உலகில் வாழக்கூடிய நம்ம உயிர்களுக்கு அடிப்படை உயிர்களை படைத்ததோடு மட்டும் இல்லாமல் அது உண்பதற்கான இரையையும் படைத்தருளிய இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகமானது செய்யப்படுது. ஆக்சுவலி ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு மட்டும் இந்த மாதிரி தனி சிறப்பு இருக்குது. ஸோ இந்த சிறப்பை நாம் புரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் முதல்ல இந்த சிறப்பை பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இதே போல் இன்னொரு ஒரு மெயின் காரணமும் இருக்குது. சிவபெருமான் நிகழ்த்திய திருவிளையாடல் என்னவென்று ஒன்று இருக்குது, அதை பார்க்கலாம். பிரம்மனுடைய கர்வத்தை அடக்க சிவபெருமான் நினைத்தார். ஸோ அதனால் பிரம்மாவின் ஒரு தலையை கொய்து விடுவார். துண்டிக்கப்பட்ட தலை சிவபெருமானுடைய கையை கவ்விக்கொள்ள அவரை பிரம்மஹத்தி தோஷம் தொற்றிக்கொள்ளோ. சிவபெருமான் தனது சுயத்தை இழந்து விடுவார். கையை கவ்விக்கொண்ட பிரம்மனுடைய கபாலத்தில் பிச்சை பாத்திரமாக அது மாறிவிடும். யார் பிச்சையிடும்போது இந்த கபாலம் அன்னத்தினால் நிறைகிறதோ அப்போதுதான் அந்த கபாலம் சிவபெருமான் கையை விட்டு பிரியும் என்பது ஒரு நியதி. சிவபெருமான் காசிக்கு செல்லும்போது அன்னபூரணி அன்னமிடுறாங்க. அவங்களுடைய அன்பினால் கபாலம் அன்னத்தினால் நிறைய பிரம்மனின் தலை சிவபெருமானை விட்டு விலகும். சிவபெருமானுக்கும் பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபட்டு மாயையிலிருந்து விலகுவார். அன்னபூரணி சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினம் ஐப்பசி மாத பௌர்ணமி. அதனால தான் சிவபெருமானுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் அன்ன அபிஷேகம் செய்யப்படுது. இப்படி இந்த பௌர்ணமிக்கு பல சிறப்புகள் இருக்குது. இப்பேற்பட்ட பௌர்ணமி தான் நவம்பர் 5ஆம் தேதி வந்திருந்தது. ஸோ இப்போ இதை தொடர்ந்து கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். திகிரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரிய புதன் வக்ரத்தோடு, சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி வக்ரத்தோடு கூட ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
இதோடு கிரக மாற்றங்களும் இருக்குது. கரெக்டாக நவம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து சூரியன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுவார். 17ஆம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்தில் புதன் பகவான் வகர நிவர்த்தி அடைகிறார். அதே 17ஆம் தேதி தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் வகர நிவர்த்தி அடைகிறார். 27ஆம் தேதி ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறார். இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் அடிப்படையில் உங்களுக்கு என்ன பலன்கள் இனி பெறுவீங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த பௌர்ணமினால் வாக்குவன்மையால் ஆதாயம் உண்டாகும், தைரியமானது அதிகரிக்கும், எல்லா விதத்துலேயும் நன்மை உங்களுக்கு உண்டாகும், சகோதரர்களால் நன்மை உண்டாகும், காரிய வெற்றி ஏற்படும், பணவரவு கூடும். எதிர்பாலினத்தரோடு பழகும் போது மட்டும் கவனம் தேவை. எதிர்ப்புகள் அப்போதான் உங்களுக்கு குறையும், இல்லைனா அதிகமாகும். அதுக்கப்புறம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் லாபமானது கிடைக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக வசூலாகும். அது மட்டும் இல்லாமல் தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்குது, அதை வைத்து தொழிலை ரொம்ப மேன்மைக்கு கொண்டு வாங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உண்டாகும். எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியும் நிறைய மாற்றங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உத்தியோகத்தில் ஏற்படும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப விஷயங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படும். மெயினாக உறவினர்களோடு பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது பயணங்கள் போது கவனம் தேவை. அக்கம் பக்கத்தினரோடு பழகும் போதும் கவனம் தேவை. இல்லற சண்டைகள் ஏற்படலாம், எச்சரிக்கை அவசியம். பெண்கள் கூட திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க. எதிர்ப்புகள்லாம் குறையும், பணவரவு கூடும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் மந்தமாக காணப்படும். மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படலாம். அப்புறம் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். கல்வியில் தேர்ச்சி பெற கூடுதல் மதிப்பெண் பெற எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த பௌர்ணமி பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்கும்போது கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமினால் பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து சொல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுடைய காரியங்களில் இருந்த எதிர்ப்புகள் விலகும். பணவரவு திருப்தி தரும். மனக்குழப்பம் நீங்கும். அப்புறம் ரோகிணியில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமினால் காரியங்கள் சாதிப்பீங்க. மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலை குறையும். சக மாணவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். சாமர்த்தியமாக பேசி காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க.
அப்புறம் மிருகசீரிட 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த பௌர்ணமினால் ஆரோக்கிய சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவு குறையும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சுறுசுறுப்பாக ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றிகள் பெறுவீங்க. ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் உங்களுக்கு பௌர்ணமி பலன் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ரிஷப ராசிக்காரங்க பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயன்பெறலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.